ஏப்ரல் மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 144:9. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முழு மனதோடு உம்மை ஆராதிப்பதற்கும் உம்மை வணங்குவதற்கும் உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கும் இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பினை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். புதிய மாதத்திலே இயேசுவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நீர் எங்களை உம்முடைய பாதையில் நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீர் ஒருவரே எங்களை முழுமையாக அறிந்திருக்கின்றவர். நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீரப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே எத்தனை ஆண்டவரே உறவுகள் இருந்தாலும், சொத்து இருந்தாலும், பணம் இருந்தாலும், பதவி இருந்தாலும் உமக்கு நிகர் ஒன்றும் இல்லை அப்பா. நாங்கள் தூசியும் துரும்புமானவர்கள் இயேசுவே. அப்படியாக இயேசுவே உமையே நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே நாங்கள் எப்போதுமே இயேசுவே விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கும்படியாக செய்தலும் அதையே நோக்கி ஆண்டவரே நாங்கள் வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ ஆண்டவரே எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை ஆண்டவரே நாங்கள் தாங்குவதற்கு அப்பா உம்முடைய திடத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்திய இரத்தத்தால் தகப்பனே எங்களை மீட்டரே அப்பா. அப்படியாக ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே சாத்தானுக்கு அடிமையாகாதபடிக்கு தகப்பனே உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை ஆண்டவரே கழுவுவதாக அப்பா. எங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற எந்த ஒரு ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே சக்திகள் எங்களை ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே ஆண்டவரே எங்களை தாக்காதபடிக்கும் எங்களை முறியடிக்காதபடிக்கும் தகப்பனே உமது செட்டையின் கீழே எங்களை மறைத்து கொள்ளும் இயேசுவே. உமது இரத்த கோட்டைக்குள்ளே ஆண்டவரே எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே இன்றைய நாட்களில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் இறை ஆசீர்வதித்தருளும். அவர்களை நீரே ஆண்டவரை கரம் பிடித்து நடத்தியருளும். ஆண்டவரே இவ்வளவு காலமாக நீர் அவர்களை வழி நடத்தியதற்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே அவர்கள் கேடயமாக இருந்து ஆண்டவரே நீரே அவர்களுக்கு கோட்டையாக இருந்து அவர்களுடைய ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நீரே கூடவே இருந்து அவர்களை உயர்த்தியருளும். நீர் ஒருவரே நிரந்தரம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உணரும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஒவ்வொரு நோயாளியும் இயேசுவே ஆண்டவரே விரக்தியோடு வாழாமல் தகப்பனே மன நிறைவோடு வாழ்வதற்கும் ஆண்டவரே திரும்பவும் ஆண்டவரே உடல் உள்ள ஆரோக்கியத்தை பெற்று ஆண்டவரே கடவுள் முன்பாக ஆண்டவரே சாட்சியம் சொல்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. நீர் ஒருவரே உண்மையான தேவன் என்பதை அவர்கள் ஆண்டவரே இந்த உலகத்திற்கு ஆண்டவரை அறிக்கையிடும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே எனது நோய்கள் குணமடையும் என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த விசுவாசத்தோடு அவர்கள் கேட்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே தேர்வுக்காக அவர் தங்களையே தயார் செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக தகப்பனே ஆண்டவரே 10ஆம் வகுப்பு எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமான எதிர்காலமாக இருப்பதற்கு அவர்கள் ஆண்டவரே இந்த எழுதுகின்ற தேர்வுகளை நிறைய ஆசீர்வதித்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை தாரும் தகப்பனே, ஞாபக சக்தியை தாரும் தகப்பனே. எந்த ஒரு பயத்திற்கும் அவர்கள் இடம் கொடுக்காதபடிக்கு அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, வேலைக்காக ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தரலும். அப்படியாக தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் ஆண்டவரை நீரே பெற்றுக் கொடுத்தாலும் அப்பா. அப்படியாக இயேசுவே அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே அவரை உமக்கு சாட்சியம் சொல்கின்ற வாழ்க்கையாக மாறும்படியாக செய்தலும். ஒரே குழந்தை செல்வத்திற்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியிலும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தரலும் அப்பா. அப்பா ஆண்டவரே கணவன் மனைவிக்கிடையே ஆண்டவரே சரியாக உறவு இல்லாத குடும்பங்களுக்கு தகப்பனே நிறைய அவர்கள் அந்த குடும்பங்களுக்கு நீரே செல்லும் தகப்பனே. நீர் ஆண்டவரை இணைத்து வைத்த அந்த திருமணத்தை அவர்கள் ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த தம்பதியர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே அந்த திருவருட்சாதனத்தின் ஆண்டவரே அவர்கள் முழுமையாக ஆண்டவர் புரிந்து கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும். அவரே இந்த குழந்தைகளை இயேசுவே சரியான விதத்தில் ஆண்டவரே கிறிஸ்துவ பிள்ளைகளாக வளர்க்கும்படியானதை ஞானத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே சரியான விதத்தில் தகப்பனே நீரே அவர்களை வழி நடத்தியருளும். ஆண்டவரே எல்லா காரியங்களும் சரியான நேரத்தில் நடைபெற்று அவர்கள் ஆண்டவரே இலக்கை அடையும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வீதியோரங்களிலே ஆண்டவரே யாருமே இல்லாமல் தகப்பனை அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்து அவர்கள் ஆண்டவரே உம்முடைய அன்பை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு தகப்பனே, எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே இந்த புதிய மாதத்திலே தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கடவுளுக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக நடக்கும்படியாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.